ஹாய், நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி saree fall வந்து பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் சேம் கலரில் saree fall எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா saree ஃபால்க்கு கீழேயோ அதுக்கு மேலேயோ வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக ஃபோல்ட் பண்ணி அவங்களே ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த ஸ்டார்டிங்கில் மட்டும் சின்னதாக ஃபோல்ட் பண்ணி அதை நான் சாரியில் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். சாரியை வந்துட்டு நான் ஊர் அடித்து வச்சுருக்கேன். ஸோ சாரியிலேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் வந்துட்டு தள்ளி நான் வந்துட்டு saree ஃபாலை ப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு நான் saree ஃபாலை நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து சாரியும் saree ஃபாலும் ஈவனாக வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது. எப்போவுமே saree கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி துணி விட்டுட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். அதாவது குவார்டர் இன்ச் saree வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நீங்கள் அப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். நான் இப்போது கீழே வந்துட்டு ஒரு குவார்டர் இன்ச் விட்டு தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். கீழே நம்ம ஜாயின் பண்ணுறதுனால ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு போடணும். இப்போ நம்ம எண்டுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் எப்படி உள்ளுக்காக ஃபோல்ட் பண்ணோமோ அதே மாதிரி எண்டுக்கு வந்ததுனால அந்த அன்ஈவனாக இருக்க மெட்டீரியல், அதாவது அந்த saree fall துணியை வந்துட்டு நான் உள்ளுக்காக கொஞ்சமாக மடிச்சுட்டு நான் ஸ்டிச் போட்டுக்கிறேன். நான் அப்படியே கண்டினியூ பண்ணி தைக்கலை, நான் இங்கேயே வந்து பேக் ஸ்டிச் போட்டுட்டு த்ரெட்டை கட் பண்ணிக்கிறேன். நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி அங்கேருந்தே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்படி தைக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சேஃபாக வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிரிக்கிற, ஐ மீன் நான் தப்பாக வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் உங்களுக்கு பிரிக்கிற வேலை இருக்காது. நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி வேவாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சாரியோட சுருக்கம் அந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்காது. ஸோ நான் வந்துட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் அது மேலே தையல் போடும்போது நீங்கள் செட் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டிச் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா லைன், அதாவது மேலே இருக்க saree ஃபாலும் சாரியும் வந்துட்டு ஈவனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு செட் பண்ணுங்கள். உங்களோட கையை வச்சு செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு மேலே ஸ்டிச் போடுங்க.
கொஞ்சம் தூரத்துக்கு செட் பண்ணிவிட்டு ஸ்டிச் போட்டுட்டு திருப்பி அதையும் வந்துட்டு ஈவன் பண்ணிவிட்டு திருப்பி ஸ்டிச் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அதே மாதிரி எண்டுக்கு வந்துட்டோம். நான் வந்து எண்டையும் பேக் ஸ்டிச் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்படி தைக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு மெயின் ஃபேப்ரிக் வந்துட்டு எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக வரும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். இந்த மாதிரி வீடியோக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.